தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நாங்கள் தானே பண்ணிட்டு இருக்கோம். டெப்டி சிஎம் பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் ஒரு எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோண்ணே. அதில் இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. ஒரு பத்தொன்பது நிகழ்ச்சி பிளான் பண்ணியிருக்கோம். அது நம்ம வர சனி ஞாயிறு ஒரு பத்து ஈவெண்ட் நடக்குது. அதுக்காக நம்ம ப்ரைஸ்லாம் வாங்கி அசம்பிள் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கோம். அதுக்காக
கோப்பையெல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கீங்க.
பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்கோண்ணே. அதனால அந்த அளவுக்கு கோப்பை.
தமிழ்நாட்டில் நீங்க தான் முதல்ல பண்றீங்க.
ஆமாண்ணே, நம்ம கழகம் தொடங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுதுண்ணே. அதை முன்னிட்டு எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி பண்றோம். இப்போ என்னன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தி மூணு நிகழ்ச்சி முடிச்சிருக்கோம். அது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஃபுல்லாக போட்டு நாங்கள் உணவு வழங்குறது அது மாதிரி பண்ணியிருந்தோம். ரெண்டாவது ஷெட்யூல் வந்து ஸ்கூலில் வந்து அந்த ஸ்கூலில் படிக்கிற அங்கன்வாடி குழந்தைங்களுக்குலாம் ஒரு சின்ன சின்ன ப்ரைஸு அது மாதிரி கொடுத்து விட்டுருந்தோன்னா, அப்புறம் அந்த நம்ம மரக்கன்று கொடுக்குறது அது மாதிரி சின்ன நிகழ்ச்சி பண்ணோம். இப்போ மூணாவது ஷெட்யூல் வந்து நம்ம டெப்டி சிஎம் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. அதனால சரி ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ஸ்போர்ட்ஸ் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோண்ணே. ஆல்ரெடி இப்போ ஒரு அஞ்சு நிகழ்ச்சி முடிஞ்சிருக்குன்னா இப்போ பர சனி ஞாயிறு ஒரு பத்து நிகழ்ச்சி நடக்குதுண்ணே. ஒரே நாளில் பத்து நடக்குதுண்ணே.
மொத்தம் எத்தனை கோப்பைகள் இருக்கு?
அண்ணா அது கோப்பைகள்லாம் கணக்கே இல்லாமல் இருக்கும்ண்ணே. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. எங்களுக்கே எத்தனை கணக்குன்னு தெரியல, அந்த அளவு இருக்கும். எல்லா நிகழ்ச்சிக்குமே கோப்பை இருக்குண்ணே. நம்ம கிரிக்கெட்டுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுண்ணே. கிரிக்கெட்டு, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, அப்புறம் டான்ஸ் போட்டி, இது மட்டும் முடிஞ்சிருக்குண்ணே. இப்போ அடுத்து நடக்க போகிறது பார்த்தீங்கன்னா football, volleyball, basket Balu, hockey, இது நாலுமே டீம் கேம்ண்ணே. இது இல்லாமல் ஷட்டில் நடக்குது, கேரம் நடக்குது, ஸ்விம்மிங் நடக்குது. இது இல்லாமல் செஸ் போட்டி வந்து ரொம்ப பெரிய லெவலில் நடத்த போகிறோண்ணே. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பேர் வரைக்குமே கலந்துக்கிறாங்கண்ணே. பிளேயர்ஸ் மட்டுமே எழுநூறு எட்நூறு பேர் கலந்துக்கிறாங்கண்ணே. இது இல்லாமல் ஃபுட்பால் தனியாக அங்கே கிரவுண்ட் நடந்துட்டு இருக்குண்ணே.
யார் நடத்துறது?
நம்ம தஞ்சாவூர் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் Es udayanidhi அவங்க இதை ஏற்பாட்டில் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
ஃபுல் ஏற்பாட்டுமே அவர் தான்.
எல்லாமே அவங்க ஒருத்தவங்க தானே. நாங்களாம் அவங்க கூட உள்ளவங்கன்னா நாங்கெல்லாம் சேர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கோண்ணே.
இப்ப நீங்க இளைஞர்களா இருக்கீங்களா இல்ல ஒர்க் பண்றவங்க?
நாங்களாம் இளைஞர் என்ன, திமுக இளைஞர் அணி நாங்கள் எல்லாருமே.
இளைஞர்கள் இருந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே, நாங்கள் எல்லாருமே திமுக இளைஞரணி. இங்கே உள்ள பசங்க எல்லாருமே திமுக இளைஞரணி. நாங்கள் எல்லாம் சேர்ந்து நிகழ்ச்சி பண்றோண்ணே.
இது எத்தனை நாள் அப்புறம் நடக்குது?
அண்ணா கடந்த ரெண்டு மாசமா நடந்துகிட்டு இருக்கேண்ணே. ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரே நாள்ல மூணு நிகழ்ச்சி நாலு நிகழ்ச்சி பண்ணுவோம். தொடர்ந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மாசமா தொடர்ந்து போயிட்டு இருக்கேண்ணே. இந்த மாசம் ஃபுல்லாவே ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சி மட்டும் தானே போயிட்டு இருக்கு.
எத்தனாவது இது வரைக்கும் எத்தனை நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கு?
ஆனா இது வரைக்கும் ஐம்பத்தி எட்டு நிகழ்ச்சி முடிஞ்சிருக்குண்ணே. இது வரைக்கும் ஐம்பத்தி எட்டு நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கு. இப்போ வர சனி ஞாயிறு மட்டுமே பத்து நிகழ்ச்சி நான் சேர்த்தாலே அறுபத்தெட்டு நிகழ்ச்சி இதோட முடிவடையுதுண்ணே.
அறுபத்தெட்டு நிகழ்ச்சி முடிஞ்சிருக்குங்களா?
சனி ஞாயிறோட ஐம்பத்தெட்டு நிகழ்ச்சி முடிச்சிருக்கோண்ணே. வர சனி ஞாயிறு மட்டுமே பத்து நிகழ்ச்சிண்ணே. அதுக்கப்புறம் அடுத்த சனி ஞாயிறு வந்து நாங்கள் கபடி போட்டியெல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். கபடி போட்டி பிளான் பண்ணிருக்கோம், வெயிட் லிஃப்டிங் போட்டிருக்கோம். இது இல்லாம இன்னும் உள்ள இருக்குண்ணா நிறையா. இந்த வாரத்துக்கானது மட்டும் தானே இது எல்லாமே.
இப்ப இவ்வளவு கோப்பைகள் இருக்கு, இதுல எது எந்த கோப்பை ரொம்ப ஸ்பெஷல் நினைக்கிறீங்க?
என்ன இருக்குண்ணா நம்ம கபடிண்ணே.
இதுவா?
ஆஹ் பாரம்பரிய விளையாட்டு கபடி. அதுக்கப்புறம்
ஆ, அப்படியே நில்லுங்க. இல்ல உங்க வீட்டுக்கு இருக்கா?
என்னோட அவசரமா இருக்குண்ணே அது.
அது எதுக்கு எதுக்கு அது?
இது நம்ம கபடியோட முதல் கப்புண்ணே. அது கபடி விளையாட்டோட முதல் கப்பு. அடுத்த வாரம் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறுது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு நாள் பிளான் பண்ணிருக்கோம். ரெண்டுமே நைட் மேட்ச்ண்ணே. அது இன்னும் சூப்பரா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும்.
இதுக்கு யாரும் சீஃப் கெஸ்டா வராங்களா?
சீஃப் கெஸ்ட்னா நாங்கள் இப்போ நடன போட்டிக்கு வந்து நம்ம தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு நடிகர் வந்து துரை சுதாகர் அண்ணன் இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க கூப்பிட்டுருந்தோம். இப்போ வர நிகழ்ச்சிக்கு நாங்கள் அண்ணன் கூப்பிட்டுருக்காங்கன்னா அந்த நேரத்துக்கு யார் யார் வராங்கன்னு அன்னைக்கு தானே தெரியும். ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு ஒவ்வொருத்தவங்க சீஃப் கெஸ்ட் வராங்கண்ணே. ஒவ்வொரு நிகழ்ச்சி இப்போ சின்ன சின்ன நிகழ்ச்சிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் எம்எல்ஏ வருவாங்க, ஒரு நிகழ்ச்சி எம்பி வராங்க, ஒரு நிகழ்ச்சி மேயர், அது மாதிரி நம்ம லோக்கல் கட்சிக்காரங்களை வச்சு ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
எந்த அளவுக்கு இளைஞர்கள் சப்போர்ட் பண்றாங்க?
ஆனா எல்லாருமே சொல்றாங்கன்னா இளைஞர்கள்லாம் வெளில போயிட்டாங்கன்னா அப்பெல்லாம் எதுவுமே இல்லைண்ணே. நாங்க எல்லாருமே இளைஞர், எல்லாருமே திமுக பக்கம் உறுதியா நிக்கிறோண்ணே.
இல்ல, இளைஞர்கள் எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்றாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறது?
ஆனா மற்ற நிகழ்ச்சியை விட ஸ்போர்ட்ஸுங்கும் போது ரொம்ப துடிப்போட இருக்காங்கண்ணே. இதை விட மாரத்தான்லாம் பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கெல்லாம் இப்போ வரைக்கும் என்ட்ரி மட்டுமே முந்நூறு நாலு பேருக்கு வருதுன்னு இருக்குன்னா ஒரு ஆயிரம் பேர் கிட்ட மாரத்தான் மட்டும் ஓடுறதுக்கு ரெடியா இருக்காங்கண்ணே.
இது வரைக்கும் எத்தனை பேர் கலந்துருப்பாங்க போட்டியில?
இது வரைக்கும் போட்டியில கலந்தவங்க மட்டும் ஆனா கணக்கே சொல்ல முடியலண்ணே. செஸ் மட்டுமே நாங்க ஒரு எழுநூறு எட்நூறு பேர் சொல்றோண்ணே.
செஸ் மட்டுமே.
செஸ் மட்டுமே எழுநூறு எட்நூறு எட்நூறு பேருண்ணே. இப்போ கிரிக்கெட் நடந்துச்சுன்னா கிரிக்கெட் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டீமுக்கு இருபத்தி நாலு டீம் ப்ளே பண்ணுச்சுண்ணா. ஒரு டீமுக்கு பதினஞ்சு பிளேயர்ண்ணே. அப்ப நீங்களே ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கணக்கு போட்டு பாருங்கண்ணே. பத்து டீம்னால நூத்தம்பது பேர். கிரிக்கெட்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் கிட்ட கலந்துருக்காங்கண்ணே. இது மாதிரி இப்போ அடுத்து இப்போ ஃபுட்பால்லாம் நடக்க போகுதுண்ணா. டான்ஸ் போட்டி மட்டுமே ஒரு இருபது டீம் இருபது இருபத்தஞ்சு இருபது டீம் இருபத்தஞ்சு டீம் கலந்துக்குச்சுண்ணே டான்ஸ் போட்டியில மட்டும். இதெல்லாம்
வயது வயது வரம்பா பிரிச்சிருக்கீங்களா ஒவ்வொரு போட்டியும்?
ஆனா அப்படியெல்லாம் இல்லைண்ணே. நாங்கள் ஒரு சில மேட்ச் வந்து இப்போ பேஸ்கெட் பாலுங்கும் போது நம்ம ஓவரால் நடத்த முடியல. அதனால பேஸ்கெட் பால்லாம் ஸ்கூல் டீம் வச்சு நடத்துறோண்ணே. ஹாக்கி வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஹாக்கி வந்து நாங்கள் பெண்களை மட்டும் நடத்துறோண்ணே. கிரிக்கெட்டை பொறுத்த வரையும் எல்லாமே ஓப்பன் கேட்டகரினா, ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் கேட்டகரினா, அதே மாதிரி கபடியுமே ஓப்பன் கேட்டகரிண்ணா.
இப்போ நீங்க இளைஞர்கள் என்ன வரீங்க?
ஆனால் நாங்கள் வந்து திமுக இளைஞரணி தானே. இப்போ வரைக்கும் எந்த பொறுப்புக்கும் வரலன்னா இப்போதான் நாங்கள் பொறுப்புக்கு வர போறோண்ணே. அதனால நாங்கள் கட்சியில கேட்டிருக்கோம்.
எந்த எந்த பகுதியை சேர்ந்தவர்?
நாங்கள் தஞ்சாவூர் மத்திய மாவட்ட மாநகரத்தில் கோட்டை பகுதிண்ணே பகுதிண்ணே.
கோட்டை பகுதி. நீங்க ஏதோ ஸ்போர்ட்ஸ்ல கலந்துருக்கீங்க.
ஆனால் நாங்கள் கிரிக்கெட்ல ப்ளே பண்ணோண்ணே. நாங்கெல்லாம் ஒரு டீம் போட்டு சேர்ந்து நாங்கெல்லாம் இளைஞர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு டீம் விளாண்டோண்ணே. எங்களுக்கு இந்த வேலைகள் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருமே எல்லாருமே பத்து பேர் இருக்குன்னா பத்து பேரும் பத்து கேம்ல இருக்கோண்ணே. அந்த பத்து கேம்ல நாங்கள் தானே ஒவ்வொருத்தரும் ஆர்கனைசர். இப்போ எனக்கு கிரிக்கெட் விளையாடுவோம்னா நான் கிரிக்கெட் எடுத்து நடத்தினேன். என் கூட உள்ள என் தம்பி வந்து இப்போ பேஸ்கெட் பால் விளையாடுறான்னா அந்த பையன்கிட்ட ஒப்படைச்சு நாங்கள் பேஸ்கெட் பால் தலைமையேற்று நடத்த வைக்கிறேன். இது மாதிரி எங்க கூட உள்ளவங்க இருபது பேர் சேர்ந்து ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு டீம் தலைமையேற்று ஒரு இருபது கேம் நடத்துறோண்ணே.
இப்போ வந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையா நீங்க தான் பண்றீங்களா இந்த அளவுக்கு?
தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக எழுபத்தஞ்சு நிகழ்ச்சி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நாங்கள் தானே பண்ணிட்டு இருக்கோம்.
என்னைக்கு முடியுது? இருபத்தி
இருபத்தி ஏழாம் தேதி முடிவு தேதி எங்களுக்கே தெரியலண்ணே. எழுபத்தி ரெண்டாவது நிகழ்ச்சி முடிவு பெறது வந்து நம்ம டிசம்பர் ஏழாம் தேதி மாரத்தான் பிளான் பண்ணியிருக்கோண்ணே. இது இல்லாம இன்னும் மூணு நிகழ்ச்சி இருக்குண்ணே.
நம்ம தஞ்சை மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் Es udayanidhi அண்ணன் வந்து அவங்களோட ஏற்பாட்டில் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ், ஏன்னா நம்ம தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சருங்கிற பேர்ல வந்து அவங்களுக்கான அவங்களோட பிறந்தநாளை வந்து சிறப்பாக கொண்டாடணும். அந்த ஒரு விதத்துல வந்து எல்லா உள்ளதுல எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸும் வந்து நமக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதோட வந்து ஏற்பாட்டாளர் வந்து அண்ணன் உதயநிதி அண்ணன் தான்.
உதயநிதி என்னன்னா
இல்ல இல்ல தஞ்சை மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற தலைவர், மாவட்ட தலைவர் Es udayanidhi அண்ணா அவங்கள தான் சொல்றேன்.
அவர் பேர் உதயநிதி.
ஆ ஆமாண்ணே. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு நாள் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோண்ணே. ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் உணவு வழங்குறது, அப்புறம் வந்து பெட்ஷீட்டு, அப்புறம் வந்து ரெயின் கோட்டு போன்ற ஆசிரமத்தில் போய் நிறையா அந்த காது கேட்காதவங்களுக்கு வந்து துணி வழங்குறது, ஆஹ் இது போன்றது நிறையா இது பண்ணிட்டோண்ணே. இது அடுத்த கட்டமாக, இது கடைசி கட்டங்கிற பேரில் வந்து நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கண்ணே.
பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க.
ஆனா இது வின்னர் ரன்னர் நம்ம பிளான் பண்ண முடியாதுண்ணே. ஏன்னா நம்ம கிரிக்கெட் மேட்சை பொறுத்த வரைக்கும் நாலு பிரைஸ் கொடுத்தோண்ணே. அதுல வந்து வின்னர் வந்து டீமா இருந்தாங்க. அதுல வந்து நாலு டீம்ண்ணே. First prize, second prize, third prize, fourth prize. இதே மாதிரி தானே நாங்கள் எல்லா மேட்சும் கொடுத்துட்டோம். கடந்த இருபது ஸ்போர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நாலு பிரைஸ்ண்ணே. பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, அதெல்லாமே இண்டிவிஜுவல்ஸ்ண்ணே. அதே மாதிரி டான்ஸ் வந்தீங்கன்னா அது டீம் கேம்ண்ணே, அதுவும் நாலு பிரைஸ்ண்ணே. எல்லாமே நாலு பிரைஸ்ண்ணே. இந்த நாலு பிரைஸ் இல்லாம அந்த நேரத்துக்கு எங்களால முடிஞ்சது ஒரு டீம் வந்து நாலாவது பிரைஸ் இல்லாம நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்களால எங்களுக்கு அந்த பிரைஸ்ல கொடுக்க முடியாதனால அஞ்சாவது ஒரு பிரைஸ் ஒன்று சேர்த்துக்கிட்டோங்கண்ணே. பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி எல்லாருமே. ஏன்னா இப்ப பெரியவங்க வந்து நல்லா பேசியிருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ஆனா சின்ன பையன், ஒரு ரெண்டாவது படிக்கிற பையன் வந்து அவ்வளோ அருமையா பேசியிருப்பானே. அவனுக்கு வந்து நம்ம நாலாவது பிரைஸ் கொடுக்க முடியாத காரணத்தினால என்ன பண்ணுவோம்னா, அந்த பையனை நம்ம ஊக்குவிக்கிறோமா கூப்பிட்டு அஞ்சாவது ஒரு பிரைஸ் அப்ப ஸ்பாட்ல நாங்க முடிவு பண்ணி அஞ்சாவது ஒரு பிரைஸ் ஒன்று எக்ஸஸா கொடுக்குறோண்ணே.
சனி ஞாயிறு மட்டும் எத்தனை பேர் தோராயமா கலந்துப்பாங்க?
ஆனா சனி ஞாயிறு கலந்துக்கிற பார்ட்டிசிபேஷன் மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் பேர் கிட்ட வராங்கண்ணே. நம்ம பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் அடிச்சிருக்கிறது மட்டுமே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு பேருக்கு சர்டிஃபிகேட் மட்டும் அடிச்சு வச்சிருக்கோண்ணே. இது இல்லாம வர பேரண்ட்ஸ், அப்புறம் நம்ம கட்சிக்காரவங்க எல்லாம் சேர்த்து கலந்துக்கிறவங்க மட்டுமே ஒரு ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் பேர் வரைக்குமே இருப்பாங்கண்ணே. வர சனி ஞாயிறு மாசம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் மட்டும்.
நாளைக்கும் நாளானைக்கும்.
நாளையில இருந்து ஆரம்பிக்கிற நிகழ்ச்சி பரிசளிப்பில வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேல பிளான் பண்ணிருக்கோம். கலந்துக்கிற நிகழ்ச்சியில கலந்துக்கிற விளையாடுறவங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் கிட்ட வருதுண்ணே. ஏன்னா கிரவுண்ட்ல நம்ம சத்யா ஸ்டேடியத்துல கலந்துக்கிறவங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் வரைக்கும் சர்டிஃபிகேட் வாங்குறவங்க. இது இல்லாம நம்ம ஸ்போர்ட்ஸ் செஸ் நிகழ்ச்சி நடக்குது, அங்க மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேர் வரைக்குமே கலந்துக்கிறாங்கண்ணே. பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் கொடுக்குறோண்ணே. இது இல்லாம அவங்க பேரண்ட்ஸ், நம்ம கட்சிக்காரவங்க எல்லாம் சேர்த்து ஐயாயிரம் ஆறாயிரம் பேருக்கு மேலவே இருப்போண்ணே அன்னைக்கு மட்டுமே.